நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு எஸ் செல்வகணபதி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஆர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள், திரு யு லட்சுமிகாந்தன் அவர்கள், திரு பி எம் எல் கல்யாணசுந்தரம் அவர்கள், திரு வி செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி ஜிப்மர் கேந்திர வித்யாலயா பள்ளியில் பரீக்ஷா பே சார்ச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சி ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி மாணவர்களின் தேர்வு பயத்தினை போக்கும் விதத்தில் ஆண்டுதோறும் பரீக்ஷா பே சார்ச்சா எனும் தலைப்பில் மாணவர்களுடன் நேரடியாக உரையாடி அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்து வருகின்றார். அதனையொட்டி பள்ளிகளில் ஒருவார காலமாக ஓவியம், கட்டுரை, கவிதை உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. புதுச்சேரி ஜிப்மர் வளாகத்தில் உள்ள கேந்திர வித்யாலயா மத்திய அரசு பள்ளியில் பரீக்ஷா பே சார்ச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சி தேர்வுகள் வாழ்க்கையின் திருவிழா எனும் தலைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் ராம்பிரசாத் தலைமை தாங்கினார். ஆசிரியை அங்கையர்கண்ணி வரவேற்று பேசினார். பள்ளி துணை முதல்வர் அங்கிரீத் சிங் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் ஆபரேஷன் சிந்தூர் எனும் தலைப்பில் நடந்த வினாடி வினாவில் புதுச்சேரியில் உள்ள கேந்திர வித்யாலயா பள்ளிகள், ஜவஹர் நவோதயா வித்யாலயா, மாநில அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த நூத்தி பதினாறு மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி நூத்தி இருபத்தி நாலு வேலை திட்டத்தின் கீழ் நெட்டப்பாக்கம் மற்றும் சோரியாங்குப்பத்தில் நடைபெற்று வரும் பணிகளை மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பார்வையிட்டார்.
நெட்டப்பாக்கம் கால்வாய் தூர்வாரும் பணிகளை பார்வையிட்டு பணியில் ஈடுபட்டிருந்த பெண்களோடு கலந்துரையாடினார். அங்கு நடைபெற்று வரும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். மொத்த வேலை நாட்கள், அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் ஊதியம், ஊதியம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் விவரம், அவர்களுக்கு இருக்கும் சிரமங்கள் ஆகியவற்றை குறித்து கேட்டறிந்தார்.
எவ்வளவு மணி நேரம் வேலை பண்றீங்க?
நாங்க காலையில ஒன்பது மணிக்கு வருவோம் ஐயா.
அப்புறம்
ஒரு மணிக்கு சாப்பாட்டுக்கு விடுவாங்க ஐயா. திரும்பி வந்து ஒரு ரெண்டு மணிக்கு வேலை பிடிப்போம். வேலை முடிச்சு நாலே முக்கால் வரைக்கும்
அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போவோம்.
நான் நான்
வேலை செய்வோம். நாலே முக்கால் வரைக்கும் வேலை செய்வோம். அப்புறம் போட்டா எடுப்பாங்க. போட்டா எடுத்துட்டு அஞ்சு மணிக்கு விடுவாங்க ஐயா எங்களை. ஏடிஎம் கார்டு வச்சிருந்தோம்னா எங்களுக்கு தெரியாத பிள்ளைங்க எடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
நாங்கெல்லாம் படிக்க தெரியாதவங்க, அதனால புக்குலயே எடுத்துக்குவோம் ஐயா நாங்க.
ஆமாங்க
ஆமா,
கடைசியாக சம்பளம் போட்டது எந்த மாசத்துல சம்பளம் போட்டாங்க?
பன்னெண்டாம் மாசம்
டிசம்பர் மாதம் போட்டுட்டாங்க.
ஆமாங்க.
பன்னெண்டாம் மாசம் சம்பளமும் சரியா கிடைக்க
ஓகே.
இந்த ஆற்றுல செய்யும்போது தான்.
மாட்டேங்குது.
பெண்டிங்ல இருந்துச்சு சார் எல்லாம். ஆறு மாசமா இப்போ எல்லாம் போட்டாச்சு சார்.
ஆ,
பட் டிசம்பர்ல ஆ ஆ
டிசம்பர்ல எனக்கு சம்பளமே இல்லை. அப்படியே மக்களுக்காக வேலை கொடுக்கணும் சார் வராங்க சார்.
ரொம்ப எங்களுக்கோசம் முயற்சி பண்ணி ரொம்ப அது லோன் பண்றாங்க அவங்க.
மேடம் சொல்லி கொடுத்தாங்களா இந்த மாதிரி தான் பேசணும்னு?
இல்ல சார்,
எங்க கிட்டயே அவங்க வரல. ஃபர்ஸ்ட் நான் பேசுவோன்னே அவங்களுக்கு தெரியாது.
சரி சரி. அப்படியா?
அவங்க எதுவுமே அவங்க எங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க.
இல்லாதப்ப கேட்டாலும் அதே தான் சார் சொல்லுவோம் நாங்க.
அவங்க எதுவுமே எங்களுக்கு
நாங்க எப்படி சார்
ஆ ஆ
சொல்லி தரல. அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வரணும்னு அவங்க எதுவுமே எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
எது கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க சார்.
அவங்க ஒரு ரூபா இன்னும் அதெல்லாம் யாரு
இங்க எவ்வளோ பேர் வேலை பண்றீங்க நீங்க?
இன்னைக்கு சார் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் சார்.
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
அதனைத் தொடர்ந்து சோரியாங்குப்பத்தில் நடைபெற்று வரும் அறுவடை களம் மற்றும் நெல் சேமிப்பு கிடங்கு கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். இங்கு பணியில் இருந்த தொழிலாளர்களிடம் கலந்துரையாடினார்.
உங்க கூட சாப்பிடலாமா இன்னைக்கு?
சாப்பிடுங்க சார், வாங்க சார், சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க சார்.
ஆ?
அவர்கள் கொண்டு வந்திருந்த மதிய உணவை சுவைத்து உண்டு மகிழ்ந்தார்.
என்னது?
சுருவல்.
கிராமத்துல ஏதாவது குறை இருந்திருந்தா அதுதானே.
சார், எல்லாரும் உங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கணும் சார்.
இந்திய திருநாட்டின் குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தியாகிகளை கௌரவிக்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதுச்சேரியை சேர்ந்த அறுநூற்றி பத்தொன்பது தியாகிகளுக்கு சிறப்பு பரிசாக மூன்றாயிரம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் திரு மேத்யூ பிரான்சிஸ் அவர்கள், தியாகிகள் நலப்பிரிவு சார்பு செயலர் திரு ஹிரண் அவர்கள் மற்றும் தியாகிகள் கலந்து கொண்டனர்.